ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, உங்களை சுத்தி எதுவுமே இல்ல, முழுமையான அமைதி. காத்தோட சத்தம், அப்புறம் உங்க மனசுக்குள்ள ஓடுற எண்ணங்களோட எதிரொலி, இது மட்டும்தான். இந்த அனுபவத்தை தான் நாம ஏகாந்தம்னு சொல்றோம். இது சும்மா தனியா இருக்கிறது இல்ல, அதை விட ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். வெளியுலகத்தோட இரைச்சல்கள் எல்லாத்துல இருந்தும் விலகி நம்ம கூட நாம முழுசா இருக்கிற ஒரு நிலை. இது ஒரு மாதிரி நமக்கு நாமே செஞ்சுக்கிற ஒரு சுய பரிசோதனைக்கான இடம். ஆனா நம்ம எப்பவும் போனு, சோஷியல் மீடியான்னு கனெக்டடாவே இருக்கிற இந்த உலகத்துல இந்த அருமையான கலை ரொம்பவே தப்பா புரிஞ்சுக்கப்படுது. இந்த கேள்விய உங்களுக்கு நீங்களே ஒரு தடவை கேட்டு பாருங்க. உண்மையா பதில் சொல்லுங்க. ஏன்னா இதுக்குள்ளதான் நாம தேடப் போற எல்லா பதில்களுக்கும் சாவி இருக்கு. சுத்தி எந்த சத்தமும் இல்லாதப்போ ஒரு அமைதி வருது இல்லையா? அது ஏன் சில சமயம் நம்ம மனசுக்குள்ள ஒரு சின்ன பயத்தை கொண்டு வருது? சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த பயத்துக்கு ஒரு பேரும் இருக்கு, மோனோஃபோபியா. யோசிச்சு பாருங்களேன், நம்ம போன்ல இருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் சத்தம் வராத ஒரு நிமிஷம் கூட இருக்கா? நம்ம டிஜிட்டல் நண்பர்கள், இன்ஃப்ளூயன்சர்ஸ், ட்ரெண்டிங் டாபிக்கல்ஸ்னு ஒரு பெரிய ஆன்லைன் கூட்டத்துக்குள்ளதான் நம்ம எப்பவும் இருக்கோம். அதிலிருந்து விலகி நம்ம எண்ணங்களோட மட்டும் தனியா இருக்கிறது ரொம்பவே புதுசாவும் சில சமயம் பயமுறுத்தக்கூடிய விஷயமாவும் தெரியுது இல்லையா? சரி, இங்கதான் நாம ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். தனிமை வேற, ஏகாந்தம் வேற. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. தனிமைங்கிறது ஒரு குறை, யாரோ இல்லைங்கிற ஒரு வெறுமை. ஆனா ஏகாந்தம் அப்படி இல்ல, அது ஒரு நிறைவு. அது மத்தவங்க இல்லாத நிலை இல்ல, நம்ம கூட நாமளே முழுமையா இருக்கிற ஒரு நிலை. அப்போ இத நம்ம பயப்பட வேண்டிய விஷயமா பார்க்காம கொண்டாட வேண்டிய ஒரு பொக்கிஷமா பார்த்தா என்ன? ஏகாந்தத்தோட முதல் பரிசு என்ன தெரியுமா? நம்மளோட உண்மையான சுயத்தை கண்டுபிடிக்கிறது தான். சில பெரிய சிந்தனையாளர்கள் என்ன நம்பினாங்கன்னா, கூட்டத்துல இருந்து விலகி நிக்கும் போதுதான் நம்மளோட உண்மையான முகம் யாருன்னு நமக்கு தெரியும்னு சொன்னாங்க. வாங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
நீட்சேவோட கருத்து ரொம்பவே நேரடியானது, ரொம்ப பவர்ஃபுல்லானது. நீங்க வாழ்க்கையில பெரிய விஷயங்களை சாதிக்கணும்னா மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு கவலைப்படாம அந்த மந்தையில இருந்து விலகி தனியா நிக்க தைரியம் வேணும்னு சொன்னார். அவர் பார்வையில ஏகாந்தம்ங்கிறது ஒரு சாய்ஸ் இல்ல, அது ஒருத்தரோட வளர்ச்சிக்கு அடிப்படை தேவை.
இந்த வார்த்தைகளோட ஆழத்தை பாருங்க. உங்களை நீங்களே சொந்தமாக்கிக் கொள்வது அப்படின்னா என்ன? அதாவது சமூகத்தோட எதிர்பார்ப்புகளோ மத்தவங்களோட கருத்துகளோ உங்களை கட்டுப்படுத்தாம உங்க வாழ்க்கையை நீங்களே தீர்மானிக்கிறது. இந்த சுதந்திரத்துக்காக எந்த விலையும் கொடுக்கலான்னு நீட்சே சொல்றாரு. ஆமா, இது சுலபமான பாதை இல்லதான், ஆனா இதுக்கான பரிசு ரொம்ப பெருசு, நீங்க நீங்களா இருக்கிறது. நீட்சே மாதிரியே கீர்கெகார்டும் கூட்டத்தை ஒரு சந்தேக கண்ணோட தான் பார்த்தார். அவர் என்ன சொன்னார்னா, கூட்டம் ஒரு பொய். அதாவது உண்மையான சுய கண்டுபிடிப்புங்கிறது ஒரு தனிப்பட்ட பயணம், அது ஒரு கும்பலோட கூச்சல்ல கிடைக்காதுன்னு அவர் உறுதியா நம்பினார்.
இந்த மேற்கோள் ரொம்ப தெளிவா ஒன்னு சொல்லுது. ஏகாந்தம்ங்கிறது சுய புரிதலுக்கான ஒரு நேரடி பாதை. வெளியுலகத்திலிருந்து விலக விலக நமக்குள்ள நாம இன்னும் ஆழமா பயணிக்கிறோம்.
சரி, நம்மள நாம கண்டுபிடிக்கிறதுக்கு ஏகாந்தம் உதவுதுன்னா, நம்ம வாழ்க்கைய இன்னும் அர்த்தமுள்ளதா மாத்த அது எப்படி உதவும்? ஓகே, ஏகாந்தம் ஏன் முக்கியம்னு தத்துவ ரீதியா பார்த்தோம். இப்போ அத நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒரு நோக்கமுள்ள வாழ்க்கைய வாழ்றதுக்கு எப்படி ஒரு கருவியா பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். பாஸ்கலோட இந்த கூற்று பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சொல்லப்பட்டது. ஆனா இன்னைக்கு நம்ம லைஃப்க்கு எவ்ளோ பொருந்தது பாருங்க. நம்மால தனியா அமைதியா இருக்க முடியாததுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு அவர் சொல்றாரு. ஏன்? ஏன்னா அந்த அமைதியில நம்மளோட உண்மையான எண்ணங்களையும் பயங்களையும் நாம நேருக்கு நேரா பார்க்க வேண்டியிருக்கும். அதுக்கு பயந்துதான் நாம எப்பவும் ஏதாவது ஒரு கவனச்சிதறல்ல மூழ்கிடுறோம்.
pascal சொன்ன அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வா ஒருத்தரோட நிஜ வாழ்க்கை அனுபவத்தையே பார்க்கலாம். ஹென்றி டேவிட் thoreau. அவர் வெறும் தத்துவத்தோட நிறுத்திக்கல, அத வாழ்ந்து காட்டினார். சமூகத்தோட சத்தங்கள்ல இருந்து விலகி வால்டன் குளக்கரையில தனியா ஒரு வாழ்க்கைய அமைச்சுக்கிட்டார்.
தோரோவோட ஏகாந்தம்ங்கிறது தப்பிச்சு ஓடுறதுக்கான ஒரு வழி இல்ல. அது வாழ்க்கையோட இன்னும் ஆழமா ஈடுபட அவர் எடுத்த ஒரு நோக்கமுள்ள முடிவு. தேவையில்லாத விஷயங்களையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு வாழ்க்கையோட உண்மையான அத்தியாவசியமான விஷயங்களை மட்டும் புரிஞ்சுக்க அவர் ஏகாந்தத்தை தேர்ந்தெடுத்தார்.
சரி, நம்மள கண்டுபிடிக்கவும் ஒரு நோக்கத்தோட வாழவும் ஏகாந்தம் உதவுது. ஆனா வாழ்க்கையில கஷ்டமான நேரங்கள் வரும்போது, துன்பங்கள் நம்மள சூழ்ந்து நிக்கும்போது ஏகாந்தம் நமக்கு எப்படி உதவ முடியும்? அது எப்படி நமக்குள்ள ஒரு அசைக்க முடியாத மன உறுதியை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். விக்டர் பிராங்கலோட கதை ரொம்பவே சக்தி வாய்ந்தது. நாஜி வதை முகாங்களோட கொடூரமான சூழ்நிலையில கட்டாயப்படுத்தப்பட்ட ஒரு ஏகாந்தத்துல அவர் ஒரு முக்கியமான உண்மைய கண்டுபிடிச்சார். இந்த மேற்கோள் ஏகாந்தத்தோட உருமாற்றும் சக்திய அற்புதமா விளக்குது. நம்மால வெளிச்சூழல்களை மாத்த முடியாதப்போ நமக்குள்ள திரும்பி பார்க்க ஒரு சவால் வருது. அப்போதான் நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத விஷயங்களை ஏத்துக்கிட்டு நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிற ஒரே விஷயத்த, அதாவது நம்மள நாமளே மாத்திக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அடுத்ததா மனோதத்துவ நிபுணர் கார்ல் யுங்கோட ஒரு முக்கியமான கருத்தை பார்ப்போம். ஒரு மனுஷன் தனக்குள்ள இருக்கிற எல்லா பாகங்களையும், அதாவது நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு ஒரு முழுமையான நபரா மாறுறதுக்கு ஏகாந்தம் ரொம்ப அவசியம்னு அவர் சொன்னார். இந்த பயணத்துக்கு அவர் வச்ச பேர் தான் இண்டிவிஜுவேஷன் அல்லது தனித்துவமாதல். யுங்கோட இந்த ஆழமான கருத்தை நாம ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம். முதல் படி ஏகாந்தத்தை ஏத்துக்கிறது. ரெண்டாவது படி நம்மளோட இருண்ட பக்கத்தை, அதாவது நம்மளோட நிழல் சுயத்தை தைரியமா எதிர்கொள்றது. மூணாவது, இது மூலமா நமக்குள்ள ஒரு முழுமைய கண்டுபிடிக்கிறது. இந்த உள் பயணத்துக்கு தேவையான அமைதியான இடத்த நமக்கு ஏகாந்தம் தான் கொடுக்குது.
இதுவரைக்கும் நாம பார்த்த இந்த மாபெரும் சிந்தனையாளர்களோட பாடங்கள் எல்லாமே ஒரே ஒரு விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்லுது. ஏகாந்தம் ஒரு எதிரி இல்ல, அது ஒரு நண்பன். இப்போ அந்த நட்பை ஏத்துக்க உங்களுக்கான அழைப்பு தான் இது.
அப்போ ஏகாந்தம்ங்கிற புதையல் பெட்டிய திறந்தா நமக்கு என்ன கிடைக்கும்? சுருக்கமா சொன்னா, அது நம்மள நாமளே உண்மையா கண்டுபிடிக்க உதவுது, ஒரு நோக்கத்தோட வாழ வழிகாட்டுது, நமக்குள்ள மன உறுதிய கட்டமைக்குது, கடைசியா நம்மள நாமளே ஏத்துக்கிட்டு நம்ம காயங்களிலிருந்து குணமாக ஒரு அற்புதமான வாய்ப்பையும் தருது. ஆக கடைசியா உங்களுக்கான கேள்வி இதுதான். இந்த விளக்கத்திலிருந்து உங்களுக்கு ஒரு புதிய கண்ணோட்டம் கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இப்போ நீங்க தனியா இருக்க முடிவெடுக்கும்போது உங்களுக்குள்ள என்ன புதையல கண்டுபிடிப்பீங்க? யோசிச்சு பாருங்க.